Ajith ஓட Good Bad Ugly படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ லுக்கை பார்க்குறதுக்கு என்ன ரியாக்ஷன் பண்ணுறதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜானரில் வந்துட்டு டேரக்டர் வந்து AdhikRavichandran கொடுத்துருக்காரு. ஸோ லுக்கே பார்த்தீங்க அப்படின்னா மூணு டைப்பாக கொடுத்துருக்காங்க. ஒன்றில் வந்துட்டு நம்ம த சிம்பிள் ஒன்று காட்டுறாப்புல, என்ன சிம்பிள்னு அதை வந்து பிளர் பண்ணிட்டாங்க, ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இன்னொரு கையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரவுடி கெட்டப்பில் ஒன்று இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தாதா கெட்டப்பில் முன்னாடி என்ட்ரு அப்படி பார்க்குறாரு. கையிலெல்லாம் ஃபுல்லாகவே டேட்டோ குத்திருக்காரு. மூணு அந்த கேரக்டர்லையுமே வந்து டேட்டோ குத்திருக்காரு. ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேதாளம் படம் பார்க்குற ஒரு அது அந்த மாதிரியான ஒரு ஜானரில் இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. பட் உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பேக்ரவுண்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து சேரு, அப்புறமா ரவுடிங்க இருக்கிற ஏரியாஸ் எப்படி இருக்குமோ ஸோ பக்கா லோக்கலில் வந்து ஒரு படத்தை கொடுக்க போகிறாருன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் எயிட்டீன் ப்ளஸ் காமெடிஸு அந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும். எப்படி வந்துட்டு இதுக்கு முன்னாடி AdhikRavichandran வந்துட்டு மார்க் ஆண்டனி படத்தை கொடுத்தாரோ ஸோ அந்த வைப்பில் வரும்னு நினைக்கிறேன். பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்றதும் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் லுக்கை பார்த்தோன்னே எப்படி என்ன ரியாக்ஷன் உங்களுக்குள்ளே இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள்.